அடா பாவிகளா, பேஸ்பால் cricket ஆட வந்தவங்கள போய் இப்படி ஆள் அடையாளமே தெரியாம இப்படி நொறுக்கி தள்ளிட்டீங்களே, இதெல்லாம் நியாயமா? இப்படி வந்து நம்ம சொல்ற மாதிரிதான் இந்த டெஸ்ட் மேட்ச்ல இங்கிலாந்தோட நிலைமை ஆயிப்போச்சுங்க. ஏன்னா நேத்து நாள் முடிவுல நம்ம இந்தியா வந்து நானூத்தி எழுவத்தி மூணு ரன் வந்து எடுத்திருந்தோம். நேத்து வந்து பாத்தீங்கன்னா பும்ராவும் குல்தீப் யாதவும் கடைசி வரைக்கும் விக்கெட்டை விட்டே கொடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டு நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. சரி, இன்னைக்கு என்னதான் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு பாக்கலான்னு பார்த்தா, அட போங்கப்பா, எங்களுக்கெல்லாம் இதுக்கு மேல விளையாட போர் அடிக்குது, சட்டு புட்டுன்னு சொல்லிட்டு அவுட் ஆயிட்டு கிளம்புறோம்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே அடுத்தடுத்து அவுட் ஆயிட்டாங்க. இதனால நம்ம இந்தியா வந்து நானூத்தி எழுவத்தி ஏழு ரன்னுக்கு வந்து ஆல் அவுட் ஆயிருந்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, எப்பா இங்கிலாந்து வந்து அதிரடியா விளையாண்டுருவாங்களோ, எப்படியாவது அவங்கள அதிக ரன் எடுக்க விடாம ஸ்டார்டிங்ல இருந்தே விக்கெட்டை எடுக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தோம். அப்பதாங்க அஸ்வின் வந்தாரு. மனுஷன் வந்த மனுஷன் வந்து பாத்தீங்கன்னா இங்கிலாந்துக்கு ஸ்டார்டிங்ல இருந்தே யமனா வந்து மாறிட்டாரு. இங்கிலாந்தோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் நல்லா இருக்கும்னு நினைச்சோம். டக்கெட்டும் ஜாக் ரவுலியும் நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுப்பாங்கன்னு பார்த்தா மனுஷன் வந்த உடனே டக்கெட்டோட விக்கெட் எடுத்தாரு. டக்கெட்டை மட்டும் தான் அவுட் பண்ணாருன்னு பாத்தீங்கன்னா அடுத்து ஜாக் ரவுலி ஓலி போப்புன்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த மூணு விக்கெட்டை எடுத்து அசத்திட்டாருங்க. இதை வந்து பார்த்தோன்னே என்னப்பா விக்கெட் மலமலன்னு சொல்லிட்டு போய்கிட்டு இருக்கு, என்ன ஆக போகுதோ அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். அப்ப குல்தீப் யாதவ் வந்து, என்ன அஸ்வினை நீங்க மட்டும் தான் விக்கெட் எடுப்பீங்களா, நானும் விக்கெட் எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பேஸ்டோ வந்து தூக்குனாரு. சோ இதை வந்து பார்த்தவொடனே எல்லாரோட விக்கெட்டையும் எடுத்தாச்சு. பென் ஸ்டோக்ஸோட விக்கெட் ரொம்ப முக்கியம்ப்பா, அவரை பாட்டுக்கு நின்று விளையாட விட்டுட்டோம் அப்படின்னா ரொம்ப சிரமமா போயிரும், அவரை வந்து தூக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தோம். அந்த சமயத்துல அஸ்வின் வந்து ரொம்ப அழகா பென் ஸ்டோக்ஸை வந்து தூக்கிட்டாருங்க. ஸ்டோக்ஸோட விக்கெட் எடுத்தது மட்டும் இல்லாம ஃபோக்ஸை அவுட் பண்ணி அஞ்சு விக்கெட் எடுத்து அசத்திட்டாரு. இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த பும்ரா என்ன பண்ணிட்டு இருந்தாருன்னா, என்னய்யா நீங்க மட்டும் ஆளாளுக்கு விக்கெட் எடுக்கிறீங்க, நானும் என் பங்குக்கு ரெண்டு விக்கெட் எடுப்பேன்னு சொல்லிட்டு அவர் ரெண்டு விக்கெட் எடுக்க, ஜடேஜா ஒரு விக்கெட் எடுக்கன்னு சொல்லிட்டு நம்ம இந்தியன் பவுலர்ஸ் வந்து வேற லெவல் பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு கட்டத்துல ரூட்டு மட்டும் நின்னு அவர் அவர் பங்குக்கு விளையாண்டுட்டு இருந்தாரு. எப்பா இன்னைக்கு இங்கிலாந்து தான் எப்படி மேட்ச் ஜெயிக்க போறது இல்ல, நானாவது வந்து செஞ்சுரி அடிப்பேன்னு சொல்லிட்டு எண்பது ரன்னுக்கு மேல எடுத்து பட்டைய கிளப்பி விளையாண்டுட்டு இருந்தாரு. எப்பா இவரை எப்பப்பா தூக்குவீங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது அப்பதாங்க குல்தீப் யாதவ் வந்து நான் எதுக்கு இருக்கேன், நான் வந்து கடைசி விக்கெட் எடுத்து ஜோலியை முடிச்சு விட்டேன்னு சொல்லிட்டு ரொம்ப அழகா ரூட்டை வந்து அவுட் பண்ணிட்டாரு. இதனால வந்து பாத்தீங்கன்னா இங்கிலாந்து வந்து நூத்தி தொண்ணூத்தஞ்சு ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இதனால நம்ம இந்தியா வந்து இமாலய வெற்றி அடைஞ்சிருக்கோம். இன்னிங்ஸ் மற்றும் அறுபத்தி நாலு ரன் வித்தியாசத்துல இந்த டெஸ்ட் மேட்ச ரொம்ப அழகா வின் பண்ணிட்டோம். உண்மையிலே இங்கிலாந்து வந்து இன்னிங்ஸ் தோல்வி அடைஞ்சதை நினைச்சாதாங்க ஆச்சரியமா வந்திருக்கு. ஏன்னா இத்தனை டெஸ்ட் மேட்ச்லயும் வந்து தோப்பாங்க, கடைசி வரைக்கும் வந்து ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து டஃப் கொடுத்து அப்படிதான் வந்து தோப்பாங்க. அதை வந்து பார்த்துட்டு வந்து நம்ம என்ன நினைச்சோம்னா அது மாதிரிதான் வந்து இந்த மேட்சும் ஆகும்னு நினைச்சோம். ஆனா இந்த மேட்ச்ல இங்கிலாந்து வந்து மோசமான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து இந்த அளவுக்கு இன்னிங்ஸ் தோல்வி வந்து அடைஞ்சிருக்காங்க.
இதுக்கு வந்து பென் ஸ்டோக்ஸ் என்ன புலம்ப போறாரோ தெரியலங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்தியா டெஸ்ட் மேட்சை வின் பண்ணும்போதெல்லாம் என்ன வந்து பென் ஸ்டோக்ஸ் வந்து சொல்லுவார்னா, டிஆர்எஸ்ல கிராஃப் தப்பா காட்டிருச்சு, இந்த அம்பையர்ஸ் காலே வந்து தூக்கணும், எல்லாமே எங்களுக்கு சாதகமாவே இருக்க மாட்டேங்குன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பென் ஸ்டோக்ஸ் வந்து ஒவ்வொரு மேட்சும் நம்ம இந்தியா வின் பண்ணும்போது புலம்பிட்டு வந்திருப்பாரு. ஆனா இந்த தடவை இன்னிங்ஸ் தோல்வி அடைஞ்சதுக்கு வந்து பென் ஸ்டோக்ஸ் வந்து என்ன சொல்ல போறாரோ தெரியல. ஆனா கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா இங்கிலாந்து வந்து அவங்க டெஸ்ட் மேட்ச் விளையாடுற முறையவே வந்து மாத்தணுங்க. அதை விட்டுட்டு நாங்க பேஸ்பால் மோட்ல தான்ப்பா விளையாடுவோம், நாங்க அதிரடியா தான் விளையாடுவோம், டி டுவெண்ட்டியோ டெஸ்டோ எல்லாத்தையுமே இப்படிதான் வந்து விளையாடுவோம்னு சொல்லிட்டு அவங்க விளையாண்டாங்க அப்படின்னா அவ்வளவுதான், இங்கிலாந்து வந்து டெஸ்ட்டுக்கே ஒத்து வராம வந்து போயிருவாங்க. அதனால இனிமேலாவது இந்த ஒரு தோல்விக்கு அப்புறமாவது டெஸ்ட் மேட்சை வந்து எப்படி விளையாடணுமோ அந்த மாதிரி விளையாண்டு கையாண்டா மட்டும்தான் இங்கிலாந்தால சாதிக்க முடியும். இல்லைன்னா ரொம்ப ஒரு மோசமான நிலைமைக்கு தான் வந்து தள்ளப்படுவாங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம், இனிமேலாவது இங்கிலாந்து வந்து திருந்தி டெஸ்ட் மேட்ச் வந்து டெஸ்ட் மேட்ச் மாதிரி விளையாடுறாங்களா, இல்ல நாங்க பேஸ்பால் மாதிரி தான் விளையாடுவோம்னு சொல்லிட்டு விளையாடுறாங்களான்னு சொல்லிட்டு இனிமேல் வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்தியாவோட இந்த இமாலய வெற்றியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.